எங்க ஆளே இல்லையா?
இந்த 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 டிரைவர் சீட் ஆள் இல்லை பார். We are driving on carless driverless car.
யாராவது இருக்கீங்களாப்பா?
A
ஐயோ, Belt போடணுமா?
belt belt. நாங்கள் இப்போ டிரைவர்லெஸ் காரில் டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம். திருச்சி இந்த சிக்னல் கொடுத்து டேர்ன் ஆகுது பார், நிற்கிது பார்.
எங்க போகுது?
ஆ வா.
எப்போ போட்டாச்சா?
ஓகே,
எப்பா எங்கடா இழுத்துட்டு போறடா டேய்? எங்களை
இப்போ நாங்கள் காரில் இந்த காரில் போயிட்டு இருக்கோம் பாருங்க.
கலிபோர்னியால
காரு கலிஃபோர்னியாவில் சான் பிரான்சிஸ்கோவில்
கார் டிரைவர் இல்லாம போய்கிட்டு இருக்கோம்.
கார் டிரைவர்லாம் போயிட்டு இருக்கோம்.
ஐயோ, இது எப்படிதான் போயிடறோமோ தெரியல, பயமா இருக்குது ஃபர்ஸ்ட் டைம்.
வேற கார் நிற்கிது, சிக்னல் நிற்கிது.
இது எவ்வளவு நேரம் கூட்டிட்டு போகுமா நம்மள? ஹாஃப் அன் ஹவரா, டென் மினிட்ஸா, எவ்வளவு?
பதினேழு நிமிஷம் நம்ம டைம் போடுது. செவன்டீன் மினிட்ஸ் டிரைவு.
அப்பா
டிராஃபிக் போயிட்டு இருக்கு, டிராஃபிக் காமிக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் செட் பண்ணியிருக்கு. டிரைவர் சீட்டில் ஆள் இல்லை.
ஆஹா. ம் என்னடா தங்கம்?
அம்மா, காரு தெரியுது. இதான் நம்ம காரு. சரௌண்டிங் கார்ஸ் எல்லாம் தெரியுது.
சரௌண்டிங் காசு இங்கே பாருங்க, முன்னாடி கார் வந்து என்னென்ன கார் ஃப்ரண்ட்ல இருக்கு பேக்ல இருக்குன்னு சென்ஸ் பண்ணியிருக்கு.
ம்
அதுக்கு பக்கத்துல இன்னொரு கார் போயிட்டு இருக்கு பாருங்க. அதே மாதிரி driverless car அந்த பக்கம் சைடில் ஒன்று போயிட்டு இருக்கு. அதையும் அதையும் சொல்லுது. அது மேலே வந்து இப்போ இந்த கார் இந்த பக்கம் டேர்ன் ஆகுது,
லெஃப்ட் டேர்ன் ஆகுது.
இந்த டேர்ன் போயிட்டு இருக்கு. இது சென்ஸ் பண்ணுது பாருங்க, எவ்வளோ கார் சென்ஸ்.
ஆமா, அதுவா.
என்னது
ஐயோ ஐயோ,
இங்க பாரு, ஆட்டோமேட்டிக்காக சென்ஸ் பாரு, கட் பண்ணி போகுது பாரு, அழகா
ஆஹா, நிக்குது பார் வினி. என்னம்மா நிக்குதுல்ல?
நிக்குது. இப்போ இது வந்து
கிரீன் சிக்னல் அங்க இருக்கு, அதனால கிரீன் சிக்னலை பார்த்து எடுத்துரும் போல வண்டி. ஐயோ அப்பா.
சிக்னல் கொடுத்து பாருங்க, லெஃப்ட் லைன் கேக்கு சிக்னல் கொடுக்க கேட்குது, சிக்னல் கேட்குது.
ஆ
லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்ட் சிக்னல் கொடுத்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் பண்ணுது.
ஆஹா,
லெஃப்ட் ஹேண்ட் கொடுத்துட்டு இந்த லைன் கட் பண்ணிடுச்சு. இப்போ இந்த லைன்ல நிற்கிது.
ஆமா ஆமா.
இப்போ ரைட் ஹேண்ட் சிக்னல் கேட்குது, ஏன்னா இந்த லைன்ல டிராஃபிக் ஜாஸ்தி இருக்கு. ரைட் சைடு சிக்னல் கேட்குது, ஏன்னா இந்த லைன்ல அது வெயிட் பண்ணி தான் மாறும்.
அவங்க கொடுக்கலன்னா இது என்ன பண்ணும்?
இப்போ பாருங்க, ரைட் ஹேண்ட் சிக்னல் ஜாஸ்தி இருக்குன்னு ரைட்டு கேட்டு ரைட்டு போக பார்க்குது, ஏன்னா இந்த லைன்ல ஸ்லோவாக போகிறாங்கன்னு.
இது நம்மள மாதிரி ஆளுங்க வண்டி வண்டியை ஓட்ட வேணாம், பேசாம எங்கனாலும் உட்காந்துட்டு கிளம்பிடலாம், முடிஞ்சிச்சு கதை.
வினிக்கு தான் வாங்கிக்கு வாங்கிடலாம். இந்த வரப்போ கொஞ்ச நாள்ல வந்துடும்.
ஆ வினி தொட ஆறாம இல்லையா, கொஞ்சம் என்ன ஆகும், டயர்டு இருக்காது வண்டி ஓட்டுறதுக்கு, டிராவல் பண்ணும்போது அவங்கவுங்களுக்கும் பாவம் ஜாப் போகும்போது இல்ல.
இது வந்து ஜாக்வார்ல பண்ணியிருக்காங்க, ஜாக்வார் கார்ல பண்ணியிருக்காங்க, ஜாக்வார் கார்ல பண்ணியிருக்காங்க. ஃபுல் இது பின்னாடி நாலு பேர் உட்காரலாம்.
உங்களுக்கு மேப்லையும் தெரியுது பாருங்க. கார் ஃப்ரண்ட்ல சென்ஸ் பண்ணுது, ஃப்ரண்ட்ல என்ன சைட்ல என்னென்ன கார் இருக்குன்னு சென்ஸ் பண்ணுது.
என்ன பேரு? ஜாக்குவாரா?
Company Jaguar company.
Way Waymo.
Waymo. வேமோல போய்கிட்டு இருக்கோம் நாங்க கலிபோர்னியால.
Waymo வேமோன்ற கம்பெனி வந்து கூகுளோடைய கம்பெனி சொல்லுவோம்.
ஆமா, ஆளுங்களே இல்லாம டிரைவரே இல்லாம நாங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நாங்களாம் பேக்ல உட்காந்துட்டு எங்க வீட்டுக்காரர் மட்டும்தான் முன்னாடி உட்காந்து வண்டியை வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு பாருங்க. டிரைவரே இல்ல. இப்படி இருந்துட்டா நம்ம ஜாப்.
இப்போ ரெட் சிக்னலுங்க, ரெட் சிக்னலு.
ரெட் சிக்னல்ல நிக்குது. இப்ப அடுத்து கிரீன் வந்த பிறகு வண்டி கிளம்பிரும். இது வண்டி ஓட்ட தெரியாதவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்ப ஆப்பர்ச்சுனிட்டி. என்னங்க, வண்டி ஓட்ட தெரியாதவங்களாம் எனக்கு என்னன்னு உட்காந்துட்டு டாக்ஸியை புக் பண்ணிட்டு கிளம்பிடலாம், எங்க போகணுமோ அங்க.
ஆ
இது கலிபோர்னியால தான் இருக்குது போல இருக்குது.
இல்லை இல்லை நியூயார்க்ல எல்லாரும் இருக்கு, இந்தியாவிலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
இது இப்ப நம்ம ஓட்டுற இடம் எந்த இடம்? சான் பிரான்சிஸ்கோ தானே.
இது சான் பிரான்சிஸ்கோல.
சான் பிரான்சிஸ்கோல ஓட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இதுக்கும் நார்மல் கார்.
இந்த இது ஒரு கார், எதுக்கு ஒரு கார், இந்த மாதிரி கார், அதே மாதிரி காரு.
ம்
இப்போ பாருங்க, பன்னெண்டு நிமிஷத்துல வரும். அது கார் ஓடிட்டு தான் இருக்கு. இங்கே பாரு, ரெட்டு ரெட்டு சிக்னல் இருக்கு, நின்றுது. ரெட்டு கரெக்டாக நின்றுது பாருங்க, நின்றுச்சு. இங்கே டிராஃபிக்ல யார் நடந்து வரா, நடக்கிறவங்களையும் சென்ஸ் பண்ணிக்குது பாரு.
ரொம்ப ம்
ரெண்டு பேர் நடந்து வராங்க, ஒரு பேக் வச்சு நடந்து வராங்க, அதையும் சென்ஸ் பண்ணிக்குது. எதுக்கா ரா டிராஃபிக்ல காரையும் சென்ஸ் பண்ணிக்குது. சிக்னல் ரெட்டுன்னு காமிக்குது சென்சர்ல. சிக்னல் ரெட் சிக்னல் இருக்கிறத காமிக்குது. அதை கட் பண்ணி போயிட்டு இருக்கு. முன்னாடி ஒருத்தர் ஸ்கூட்டரு
ஸ்கூட்டர்ல போனோம்னா பார்த்து சென்ஸ் பண்ணி கூட்டு போகுது பாரு.
அதுவும் பார்க்குது சென்ஸ். அங்கே ஸ்கூட்டர் ஒருத்தன் போயிட்டு இருக்கான், அதையும் அதையும் சென்ஸ். எதுக்கு வர எதுக்கு அதே மாதிரி ஒரு லீக் ஒரு கார் வருது, ஆட்டோமேட்டிக் கார் ஒன்று வருது. இது ஸ்டாப் சைனு.
ஸ்டாப் சைன்ல ஒழுங்கா நின்னு எடுக்குது
ஸ்டாப் சைன் ஒழுங்கா நின்றுச்சு, ஸ்டாப் சைன் முன்னாடி நின்றுச்சு. மக்கள் நடக்கிறாங்க, அதுக்காக வெயிட் பண்ணு ஸ்டாப் சைன்ல. எதுக்கு அதே மாதிரி ஒரு கார் போகுது பாருங்க. ஸ்டாப் சைன்ல ஆள் கிராஸ் பண்றாங்க, நிக்குது. ஆள் கிராஸ் பண்ணோன்னா வண்டியை வண்டி எடுக்குது. இங்க பாருங்க, ஆள் ஆள் நடக்கிறத கரெக்டா சென்ஸ் பண்ணிக்குது.
பரவாயில்ல.
சென்ஸ் பண்ணிக்கிட்டு
எப்ப கொண்டு போய் ஒழுங்கா சேர்த்திருப்பா. வேமோ வேமோ வேமோ.
இந்த எதுக்கு ஒரு கார் இருக்கு பாருங்க, அதே மாதிரி காரு.
ஐயோ அப்பா,
அடுத்து ஒரு ஸ்டாப் சைன் வருது பாருங்க, நிக்குது. கொடுத்து சிக்னல் கொடுக்குது பாருங்க, கரெக்டா சிக்னல் கொடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சிக்னல் கொடுத்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் பண்ணுது. கொடுத்துட்டு
அப்பா பள்ளத்துல இறங்குதுமா, பள்ளத்துல எவ்வளவு அழகா இறங்குது, கண்ட்ரோல் பண்ணி இறங்குது.
பள்ளம் பாருங்க, எவ்வளோ பேர் பள்ளம், எவ்வளோ அழகாக ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் பண்ணி இறங்குது பாருங்க. பள்ளத்தில் ஸ்டாப் சைனில் போய் கரெக்டாக நிற்கிது பாருங்க.
அப்பா அம்மா ஹியூமனுக்கே வேலை இல்லாம ஆயிரும் போல இருக்கு இனிமே. டிரைவருங்களுக்கு வேலையே கிடையாது.
அஞ்சு நிமிஷம்
இன்னும் இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கா? நாங்க இப்ப எங்க போறோம்? இது இது இறக்கி விட்ட உடனே நாங்க குர்சுல வந்து சன்செட் பார்க்க போறோம்.
இங்கே பாருங்க, எதுக்கு ஒரு அதே மாதிரி ஆள் இல்லாத கார் ஒன்று போயிட்டு இருக்கு முன்னாடி தான்.
எங்களை இதுதான் குர்சுல கொண்டு போய் டிராப் ஆஃப் பண்ணுது. ஆ, டிரைவர் இல்லாத car, automatic car, automatic car.
இங்கே பாருங்க, எதுக்கு எதுக்கு ஒரு கார் நிற்கிது பாருங்க, அதுவும் ஆள் இல்லாத கார் தான். இப்போ பாருங்க, யாரோ ஒருத்தர் எமர்ஜென்சி போட்டு நின்று நின்றுட்டு இருக்காங்க ஃப்ரண்டில். அது கரெக்டாக சென்ஸ் பண்ணி எடுத்துங்க. டிரைவர் போயாச்சு, எமர்ஜென்சி போட்டு நின்றுட்டு இருக்காங்க யாராச்சும் ஒருத்தர். அதை சென்ஸ் பண்ணி அதை ஓவர்டேக் எடுத்துட்டு போகுது பாருங்க, நிற்கிது.
அப்பா ஓவர்டேக் எடுக்குது.
இந்த எதுக்கு ஒரு வண்டி நிற்கிது, அது எதுக்கு எமர்ஜென்சி வந்துட்டு இருக்காங்க. அது ஆப்போசிட்ல பார்த்து போகணும், இல்லாட்டி எதுக்கு எதுக்கு டிராஃபிக் வந்துகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, சென்ஸ் பண்ணுது. சென்ஸ் பண்ணி எதுக்கு வர டிராஃபிக் வருது பாருங்க, எதுக்கு வர டிராஃபிக் வருது அதை பார்த்து போகுது பாருங்க. எதுக்கு பஸ் வருது, இது பஸ்ஸை பார்த்துட்டு போகுது பாருங்க.
அப்பா அப்பா டே, என்ன ஒரு அறிவு இதுக்கு.
எதுக்கு எதுக்கும் ஒரு கார் போயிட்டு இருக்கு, அதே தான் ஆட்டோமேட்டிக் கார் தான்.
ரோபோ ரோபோ ஆபரேஷன் பண்ற மாதிரி தான்.
வயமோன்னு எழுதியிருக்கு பாருங்க, டபிள்யூ ஏஒய்எம்ஓ அந்த கார்ல வேமோ வேமோன்னு எழுதியிருக்கு.
வேமோ வேமோ
சென்சர் பாருங்க, மேல சென்சர் ரொட்டேட் ஆகுது.
வேமோ இந்த வண்டி பேரு. ஏமா
சென்சர் பாருங்க ரொட்டேட் ஆகுது. கீழே பேக் சென்சரு, ரெண்டு சைட்ல சென்சரு, மேல சென்சரு. இது வந்து கூகுளோடைய கம்பெனி,
பின்ன வேமோன்றது கம்பெனி பேரு.
கூகுள் கூகுளுடைய கம்பெனி. இந்த கார் வந்து ஜாகுவார் கார், இது டாடா கம்பெனிங்க. இந்த காரு டாடா கம்பெனியில் தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வர கரெக்டாக இதுவும் ரைட் சிக்னல் கொடுத்து போகுது. அதுக்கு முன்னாடி கார் இந்த காரும் பாருங்க, நல்லா ஒன்றா போயிட்டு இருக்கு பாருங்க. இங்கேயும் தெரியுது, அதுக்கு நல்லா சொல்லுது பாருங்க. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். மேலே போகிற காரும் அந்த முன்னாடி இருக்க இதை வச்சே தெரியும் சாதாரண காரா இந்த காரான்னு.
அது சாதாரண கார் தானே முன்னாடி போறது.
இல்லை இல்லை, ரைடு டுடே
அது அதுவும் வேமோவா?
அது வேமோ தான் பாருங்க.
ம்
ஆள் ஆள் நடக்கிறான்னு நின்றுக்குச்சு பாருங்க. சென்ஸ் பண்ணி கரெக்டாக ஆள் நடக்கிறாங்கன்னு இந்த கார் டேர்ன் பண்ணோன்னா கரெக்டாக பாருங்க போயிடுச்சு.
வா அப்பா அமேசிங்.
ஒரு நிமிஷம், நான் நாலு மணிக்கு கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் நாம் என்ன நாங்கள் இறங்கிடுவோம்.
இந்த செக். ஆமா, எங்க போறோம் நம்ம? சன்செட் பார்க்க போறோம் குர்சுல.
குருஸ் கிளம்புறோம். இந்த ஒரு நிமிஷம் வந்துட்டோம்
Don't forget your phone, keys, or wallet. There are more drop-off options in the app.
பாருங்க. எதுக்கு ஒரு காரு போகுது?
அது சொல்றது எடுத்துக்கங்க வீடியோ, அழகா சொல்லுது.
ஆ சொல்லி சொல்லி நம்மளும் அவங்களும் அதே தான் போகிறாங்க போல. ட்ராப் ஆஃப் ஆப்ஷனு பாருங்க. ட்ராப் ஆஃப் ஆப்ஷன் அழகா finding a spot, pull over pull over பண்ணி நிப்பாட்டுது பாருங்க. எதுக்கு இருக்க கார் நிப்புது, நாம நிற்கிறோம்.
நம்ம நிக்கணும், இறங்கணும்,
அது அந்த பாருங்க மேலே லைன் தெரியுது பாருங்க டாக்ஸிக்கு.
பெல்ட் போகணுமா? வந்துருச்சுல,
You're here. Please make sure it's clear before exiting.
இது எடுமா. எப்பா அந்த பக்கம் இறங்கணுமா இந்த பக்கமா வினிமா?
பாருங்க சென்சரு, இந்த காருடைய சென்சர் மேலே இந்த கார் சென்சரு சென்சரு சைடில் ரெண்டு பக்கம் camera,
படி படி படி.
side camera, side sensor, மேலே கேமரா. இறங்கும் போது இது
நல்லா அடைச்சாச்சா? அப்பதான் வண்டி போகும் பாவம்.
Waymo. இப்போ பாருங்க வண்டி எல்லாம் இறங்கியாச்சு, வண்டி எடுத்து வா வா.
அது வந்து நீ எப்போ எடுத்துருமா? அப்ப வண்டி எடுத்துருமா?
அது அது ஆள் கூட்டம் நட நட நம்ம நமக்கு நேரம் நேரம் நேரமாச்சு நட.
Speak of a support.
எப்ப ஆள் இல்லாத கார்ல போய் உட்காந்து போய்கிட்டு இருக்கோம்ப்பா. ஃபர்ஸ்ட் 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 என்ன டைம்ப்பா நாங்களாம்.
Ah, lights வச்சுடா.
வேற டிரைவர் இல்ல, நான் மட்டும் ஃப்ரண்ட் பேசஞ்சர் சீட்ல உட்காந்துருக்கேன்.
லைட்ஸ்
எங்க ஹஸ்பண்ட் வந்து போகும்போது ஃப்ரண்ட்ல உட்காந்துருந்தாங்க. நான் இப்ப ஃப்ரண்ட்ல நான் உட்காந்துருக்கேன். நான் வந்து என் பொண்ணு வீட்டுக்கு வந்தேன். அப்ப வந்து நாங்க அழகா இதுல போய்கிட்டு இருக்கோம். உள்ள ஆள் இல்லாத டிரைவர் இல்லாத கார்ல போய்கிட்டு இருக்கோம் நாங்க. அதுவே அழகா சென்ஸ் பண்ணி அழகா ஓட்டுது. நான் கூட பயந்தேன். ஆனா பர போகும்போது போனதுனால இப்ப எனக்கு ரிட்டர்ன் அவ்வளோ பயம் இல்லை.
நேரா போய் இப்படி இப்படி
ரொம்ப நல்லா இருக்கு. அழகா சென்ஸ் பண்ணி ஓட்டுது. இப்ப ஃப்ரண்ட்ல கார் நிக்குது, அதனால இது நிக்குது.
அப்படி டிரைவர்
இப்ப கிரீன் சிக்னல் வந்துருச்சு. இப்ப வண்டி எடுத்துரும்.
அப்படி பக்கத்தில் போய் காமி, பக்கத்தில் டிரைவர்
வாவ், சூப்பரா இருக்குதுல்ல? ம்
Automatic turn.
Automatic waiting for instruction. அதில் என்ன arrival in sixty minutes at five fifty six. அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது. எங்களை எங்கே கொண்டு விடும்?
மம்மி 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 அப்படி
எங்கே கொண்டு விடுது எங்களை? நாங்கள் எங்கள் கார் இருக்க இடத்துல கொண்டு போய் விடுது. அழகாக கொண்டு போய் விடுது. அதுவே அழகா ஓட்டி கொண்டு போகுதுங்க, சென்ஸ் பண்ணி சூப்பரா. நம்ம இந்தியாவில் வர நாளாகும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம் அப்படியே
இது நாங்கள் கலிஃபோர்னியா சான் பிரான்சிஸ்கோவில் போ போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் டவுன் டவுனில் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் நல்லா இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவம் எங்களுக்கு. நீங்களும் எங்களோடய சேர்ந்து வாங்க. நம்மளும் சேர்ந்து ஆள் இல்லை டிரைவர் இல்லாத காரில் போய்கிட்டே இருப்போம். எல்லாரும் ரவுண்ட் அடிச்சு பார்க்கலாம் சிட்டியை ஃபுல்லாக.
அழகா கூட்டிட்டு போகுதுமா நம்மள. நட்சத்திரம் மாதிரி இருக்கு மேல லைட்டு, மலைக்கு மேல அவ்வளோ அழகா இருக்கு பாரு. அவ்வளோ பில்டிங்ஸ், அவ்வளோ வீடுங்க, அவ்வளோ மவுண்டன்ஸ். ஏமா இது பூரா வினி?
ஆமாதா, அப்படி பாரு, வினிய பாரு அப்படி.
எஸ் வினி, இது பூரா மவுண்டன்ஸ்ல தானம்மா வீடுங்க அவ்வளவும். அவ்வளோ பில்டிங் இருக்கு. கலிஃபா red.
Okay,
Don't forget your phone, keys, or wallet. There are more drop-off options in the app.
Wow, எல்லாம் சொல்லுது பாருங்க அதுவே. எல்லாம் எடுத்துக்கங்க வைங்க போன். அதுக்கு முன்னாடியே சொல்லிருச்சு உங்களோட கீ பேக் எல்லாம் எடுத்துக்கங்கன்னு. வந்துருச்சு. கிரீன் வந்த உடனே எடுத்துருச்சு வண்டி டான்னு. அதுவே ஆன் ஆயிக்கிச்சு. இப்போ நம்ம இறங்குற பாயிண்ட் வந்துருச்சு. ஒன் மினிட் தான் இருக்கு. அடுத்து கிரீன் சிக்னலு, அது பாட்டுக்கு போகுது.
It is finding a spot.
வந்துருச்சு.
ஸ்பாட் பார்த்து இறங்கிருச்சு.
ஆ
चलो.
You're here.
வந்துருச்சு, அவ்வளோதான்.
Please make sure it's clear before exiting.
ஆ
இந்த அழகான பயணத்தில் எங்களுடன் கலந்து கொண்டதற்கு மிகவும் நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்வதற்கு மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திப்போம். மிக்க நன்றி. வணக்கம்.
பார்த்துக்கோ.
ம்
ஆ இறங்குதுன்னு லைட் காட்டுது
ஆ
இந்தா
டாப்ல.
என்னாச்சு?
டாப்பில் இறங்கிரு, தள்ளிக்கோ.
ஆ ஆ தேங்க்யூப்பா, thank you வேகோ.
அதுக்கப்புறம் மாறிடுச்சு.
எல்லாம் எடுத்துக்கிட்டேம்மா உள்ள இருந்து?
எடுத்து வண்டியை கை பிடிச்சிக்கோ, வா
இப்போ கிளம்பிருமா வண்டி?
கிளம்பிடு ஓடியா.
டாடி, நான் மாமியை.
ஆ கிளம்பிருச்சு பாரு.
ஆ.